சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி மட்டும் படக்கூடாது. கண்ணால் பார்த்தாலே சில திருஷ்டிகளால் எதுவுமே செய்ய முடியாது. நமக்குள்ளேவே கண்ணாடியை பார்த்து ரசித்தாலும் அது திருஷ்டி ஆயிடும். பெத்த தாய் பிள்ளைங்களை பார்த்து கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு சின்ன மை வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வேதத்திலேயும் உண்டு. சில விஷயங்கள் நீங்கள் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். சில விஷயங்கள் கவனித்தால்தான் நீங்கள் நலமாக வாழ முடியும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பற்றி இன்னவரிடம் சொல்ல வேண்டாம். அது சொல்லிட்டாலே அடுத்த முறை நீங்கள் செய்ய முடியாத போயிடும். எந்த தானமாவது இருக்கட்டும், அந்த தானத்தை பற்றி பேசாதீங்க. நீங்கள் செய்த தர்மத்தை பற்றியும் பேசக்கூடாது, கடவுளுக்கு தெரியும். அதே போல் சில விஷயங்கள் கடவுளிடம் நீங்கள் வேண்டுதல் வைப்பதும் சொல்லக்கூடாது. கடவுளிடம் எனக்கு இந்த கோரிக்கை நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி மற்றவரிடம் நீங்கள் கடவுளிடம் நான் இது வேண்டியிருக்கேன், எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. உங்கள் வேண்டுதல் உங்கள் மனசால இருந்தாலே கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும். ஒரு வீடு வாங்கி முடியும் வரை சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, நான் வீடு வாங்க போகிறேன், என்னிடம் பணம் இருக்குது, அதனால் நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு பந்தங்களிடமாகட்டும் சகோதர சகோதரிகளிடமாகட்டும் அதை முன்பாகவே சொல்லிட்டீங்கன்னா ரொம்பவே தாமதமாகும் அது கட்டி முடிப்பதற்கு. அதே போல் உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அவங்க கவனித்து அதை செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஆனால் உங்களால் அது மேற்கொண்டு சாதிக்க முடியாத போயிடும். அதனால் உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. முதல் அதை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மல்லிகை பொருள் வாங்கும் போதே சொல்லுவாங்க, நான் இந்த மாதம் 5000 ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த மாதம் 6000 ரூபாய்க்கு வாங்கினேன், நாங்கள் மல்லிகை பொருள் இவ்வளோ வாங்குவோன்னுட்டு அதை எல்லாருக்கும் சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள் வாங்குகிற தனதானியத்தை நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கண் திருஷ்டி படும்.
அதே போல் கணவர் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறத பற்றி மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னுடைய கணவர் என்னை இப்படி பார்த்துக்கிறாங்க, இன்னை வரை என்னை வந்து சந்தோஷமாக கவனித்து கொள்கிறாங்க, அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. சந்தோஷமாக இருங்க, அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க நல்லா இருக்காங்க, ஆசீர்வாதம் கொடுத்தால் அது சந்தோஷம். சில பேர் வீட்டில் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை வீட்டில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு மனசு வேதனை ஆகும். அதனால கண்டிப்பாக கணவர் மனைவி சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் நல்லா இருக்கோம், எந்த குறையும் இல்லைன்னு அதை பற்றி நீங்கள் சொல்லிக்க வேண்டாம். பிள்ளைங்கள் படிப்பு விஷயத்தை இன்னவரிடம் சொல்லாதீங்க. என் பிள்ளைய படித்து நல்லா இருக்காங்க, நல்லா இருப்பாங்க, இதை படிக்கிறாங்க அதை படிக்கிறாங்க, நல்ல அறிவு ஞானம் பெற்றவங்க, அது எதுவுமே சொல்ல வேண்டாம். படிப்பு விஷயத்தை மற்றவரிடம் சொல்லும் போது அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களுடைய பெயரை உதாரணமாக வைத்து அவங்க அந்த பிள்ளைய வந்து அவங்க திட்டுவாங்க. அதே போல் வந்து பாரு அந்த பிள்ளை என்ன நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வேதனையாகும். அப்போ பிள்ளைங்க படிக்கிற விஷயங்கள், அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அதை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. பிள்ளைங்க இது படிக்கிறாங்களா, உங்களுடைய அட்வைஸ் அவங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்களை இது படிக்க வைங்கன்னு சொல்லி அட்வைஸ் கொடுக்கலாம் தவிர உங்களுடைய பிள்ளைங்களுடைய பெருமையை பற்றி நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவங்க வந்து நல்லா படித்து பேரும் புகழும் எடுத்து அவங்க ஒரு பதவியில் இருக்கிற மட்டும் அதை வெளிப்படுத்த வேண்டாம். தங்க நகை வாங்கி முடிக்கும் வரை சொல்ல வேண்டாம். ஒரு தங்க நகை ஆசைப்படுறீங்க, அது போய் வாங்கிடுறீங்க. ஆனால் அதையே சொல்லி நான் வாங்கிட்டேன், நான் இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டேன், அதனால வாங்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி அதை சில பேர் கொண்டு போய் கொண்டு போய் காட்டுவாங்க, நான் இந்த பொருள் வாங்கியிருக்கேன். மகாலட்சுமி நொடியில் போயிடுவாங்க. திருப்பி உங்களால் நகை வாங்குறதே ரொம்ப கஷ்டமாகும். சில நேரத்தில் நகைகள் வாங்குவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதை சேர்த்து வச்சு வாங்கிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு பெருமைக்காக சொல்லுவாங்க, நான் இதை வாங்கிட்டேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னுட்டு யாருக்கும் தெரியாது. அதனால் நகை வாங்குறதோ வைக்கிறதோ இல்லை விற்கிறதோ யாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டாம். அது உங்களோட இருப்பது நன்மை.
அதே போல் தொழில் லாபத்தை பற்றி சொல்ல வேண்டாம். நான் இந்த தொழில் செய்கிறேன், எனக்கு இவ்வளோ லாபம் வந்தது, இந்த லாபத்தை வைத்து நான் வாழ்ந்து காட்டுவேன். அது வந்து உங்களுக்குள்ள ஒரு சவாலாக நீங்கள் மனசில் வைத்து வாழ்ந்து காட்டுவது தான் நன்மை. அதுக்கு முன்னாடியே உங்கள் வார்த்தையில் வந்து நான் வாழ்ந்து காட்டுவேன், என்னை பழி வாங்கிட்டாங்க, நான் இப்படி தான் வாழணும், நான் இப்படி தான் வாழ்வேன்னுட்டு அந்த அதிகாரத்தை இன்னவரிடம் நீங்கள் காட்ட வேண்டாம். நீங்கள் உங்ககிட்ட பணம் இருக்கா, வாழ்ந்து காட்டுங்க. அதே போல் இந்த லாபம் வந்து எனக்கு இவ்வளோ வந்ததுன்னு சொல்லி மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அடுத்த மாதத்துலேயே அந்த லாபம் வந்து குறைஞ்சிடும். அதனால லாபம் நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை பற்றி கூட யாருக்கும் சொல்ல வேண்டாம். அது உங்களோட நீங்கள் வைத்து கொள்ளுவது நன்மை. பெண் பிள்ளைங்க குழந்தை நின்று 3 மாதம் மட்டும் நான் கன்சீவாக இருக்கேன்னு யாருக்கும் சொல்ல வேண்டாம். அதனால அந்த குழந்தைய கீழே அந்த கண் திருஷ்டியால் தாய்க்கு வந்து உடல் பாதிப்புகள், சோய்வுத்தன்மை அதிகமாக இருக்கும். பல வருஷம் விட்டு அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் மட்டும் சொல்ல மாட்டாங்க. 3வது மாதம் முடிந்து குழந்தை நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லும் போது அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. கணவர் மனைவி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க, நல்லது. குடும்பத்தில் வரவு செலவு அதிகமாக இருக்கும். அந்த வரவு செலவை பற்றி மற்றவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டாம். இவ்வளோ செலவானது, இவ்வளோ வந்தது, அதனால நான் இப்படி செய்யணும் ஆசைப்படுறேன், அந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இப்போ வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வராங்க, பந்தங்கள் வராங்கன்னா பொதுவாக சமையல் அறையோ இல்லை நீங்கள் பூஜை அறையோ இல்லை நீங்கள் வாங்கியிருக்க புடவை, நகை இதெல்லாம் காட்டணும்னு சொல்லி நீங்கள் காட்டினீங்கன்னா அது கண்டிப்பாக கண் திருஷ்டி படும். எப்பொழுதுமே வரவங்களை முதல் தண்ணி கொடுங்க, அவங்கள நல்லா அன்பாக கவனித்து கொள்ளுங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சி என்ன இருக்கோ அதை செய்து அவங்களுக்கு விருந்தாளியாக கவனித்து அனுப்புங்க. சில பேர் வந்த உடனே சமையல் அறையில் என்ன இருக்குன்னு பார்க்கறது, பூஜை அறையில் என்ன இருக்குன்னு காட்டுறது, பிறகு வந்து நகைங்க எடுத்து காட்டுவாங்க, நான் புடவை இது வாங்கியிருக்கேன்னு காட்டுவாங்க. அது எல்லாமே கண் திருஷ்டி படும். சமையல் அறையில் இருக்கக்கூடிய தன தானியம் இது எல்லாமே ஆகட்டும், எதுவுமே நீங்கள் வந்து வந்தவங்களுக்கு காட்ட வேண்டாம். அதே போல் பூஜை அறையில் பூஜை ரூம் எப்படி வச்சுருக்காங்கன்னுட்டு பார்த்தாலே அடுத்த முறை உங்களால் பூஜை செய்ய முடியாது. அதே போல் இந்த நகை வாங்கியிருக்கேன், இந்த புடவை வாங்கியிருக்கேன்னு எடுத்து காட்டினாலே அடுத்த முறை வாங்குறதுக்கே சிரமம் ஆகிடும். இதெல்லாம் கவனித்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து நலமாக சந்தோஷமாக இருக்கணும். பகிர்ந்து கொள்ளலாம். எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளணுமோ பகிர்ந்து கொள்ளுங்க. சிவாய நம. குருவின் துணை.